இப்போல்லாம் பொம்பளைங்க கபிரிஸ்தானில் போய் ஜியாரத்து பண்ணலாம் தெரியுமா? ஆமாம், அந்த பக்கம் வந்து முதல்ல தர்காவுக்கு கபர் ஜியாரத்துக்கே போகக்கூடாது, எந்த பொது கபிரிஸ்தானுக்கும் போகக்கூடாது. போனால் அதுக்கு பேர் சமாதி வழிபாடு. இப்போ அதில் கொஞ்சம் மாறி போச்சு. ஆமாம், என்ன தெரியுமா? பெண்கள் ஜியாரத்து செய்யலாம் என்று சமீப காலத்தில் நமக்கு புரிய வருகிறது. இன்னும் எவ்வளவு புரியும்னு தெரியல, நாம பொறுத்திருப்போம். இப்போ வந்திருக்கு ஜூருல் குபூர் ஃபைன்னஹா துதக்கிருக்குமல் ஆஹிரா. சஹீஹ் முஸ்லிமினுடைய ஹதீஸ் நம்பர் 1777. இந்த ஹதீஸ் இப்பதான் பட்டிருக்கு பார்வையில. ஆனா சஹீஹ் முஸ்லிமினுடைய கூடாதுன்னு சொன்ன காலத்துல வேற வேற நம்பர்லாம் இருக்குமல்ல. திருமதியில அந்த ஹதீஸ் எங்க, ஹாக்கிம்ல அந்த ஹதீஸ் எங்க, திருமதியில அந்த ஹதீஸ் எல்லாம் சொல்லப்பட்டு இந்த ஹதீஸ் மட்டும் கண்ணுக்கு படல. அப்போ இது எங்கேயோ ஒரு ஓரத்தில் அந்த பக்கம் மடங்கி இருக்கணும், அல்லது லேப்டாப்ல ஏதாவது சைட்ல விளம்பரம் வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்கணும், என்ன மாதிரி நடந்திருக்கணும். அந்த ஹதீஸ் படல. ஆனா இப்ப பட்டுருச்சு. என்ன? ஜூருல் குபூர் ஃபைன்னகா துதக்கிருக்குமல் ஆஹிரா, கபர்களை ஜியாரத்து செய்யுங்கள், அது உங்களுக்கு மறுமையை நினைவூட்டும். சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ் நம்பர் 1777. இதை வந்து நாம இப்ப பார்த்ததுனால பெண்கள் பண்ணலாம். பொதுவான மையவாடி.